வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம திருவிளையாடல் புராணத்தில் தேவியாரோட திருமணத்தை பார்த்தோம். இப்போது வெள்ளியம்பல திருக்கூத்தையும் குண்டோதரனுக்கு உணவளித்தலும் பற்றி பார்க்க போகிறோம். இதில் சிவபெருமானே கூறிய சிலவற்றையும் பார்க்க போகிறோம். அதாவது சிவபெருமான் கூறிய மதுரையம்பதியை பற்றி துவாத சாந்த ஸ்தானமாகும் சிவபெருமான் கூறியதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். சுவையான நிகழ்வுகள் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். பரம்பொருளாக விளங்கக்கூடிய இறைவனார் உலகினை வழிநடத்தவும் அறம் பொருள் இன்பம் என மூன்றினை நிலையாட்ட சுந்தர பாண்டியனாக எழுந்தருளி பாண்டியர் குல திருமகளான தடாதகை பிராட்டியாரை மணம் புரிந்தார் இல்லையா. திருமணத்திற்கு வருகை தந்துள்ள தேவர்களையும் வேந்தர்களையும் ஏனைய மற்றவர்களையும் பார்த்து இறைவன் சொல்றார், அமுது செய்து வருக என்று கூறி அருளினார். அதன்படி இவர்கள் வந்து பொற்றாமரை குளத்தில் நீராடி முடித்து தம் தம் நியமங்களை முடித்து திரும்பி வராங்க. வந்து சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும், இறைவா உன்னோட நடனத்தை சிதம்பரத்துல பார்த்தோம், கருணையே வடிவாகம் திகழும் மூர்த்தியே பொன்னம்பலத்தில் தேவியர் ஆடியருளும் திருக்கூத்தினை தரிசனம் செய்த பின்பு உணவை உட்கொள்வதுதான் அடியார்களாக எங்களுடைய நியமனம் என்று இறைவனிடம் விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. அவ்விரு முனிவர்களின் எண்ணப்படி இறைவன், முனிவர்களே பொன்னம்பலத்தில் யாமாடிய அதே நடனத்தை இம்மதுரை அம்பதியிலும் நிகழ்த்தி காட்டுவோம். உலக வடிவாக விளங்கும் விராட்ட புருஷனுக்கு சிதம்பரம் இருதயம் என்றால் மதுரையம்பதி துவாதசாந்த ஸ்தானமாகும் அப்படின்னு உரைத்தறினார் நம்ம சிவபெருமான். அப்ப எவ்வளோ புண்ணியம் பெற்ற பூமி பாருங்க. அதை கேட்ட முனிவர் இரண்டு பேரும் என்ன கேட்குறாங்க, இறைவா பிற அங்கங்கள் யாவை என இறைவனிடம் வினவினார். அதற்கு சுந்தரேஸ்வரர் என்ன சொல்றாரு, திருவாரூர் மூலாதாரம், திருவானைக்கா சுவாதிஷ்டானம், திருவண்ணாமலை மணிப்பூரகம், தில்லை அநாகதம், திருக்காலத்தி விசுத்தி, காசியம்பதி ஆக்ஞை, திருக்கைலாயம் பிரம்மேந்திரம் ஆகும். மதுரையம்பதி துவாதசாந்த ஸ்தலமாகும் அப்படின்னு சிவபெருமானை உரைக்கிறார். இத்திருத்தலமானது எந்த வகையில் மேன்மையானதுன்னு நம்ம பார்க்கலாம். அனைத்திற்கும் முன்பாக தோன்றிய முறையாலே தான் என்று கூறியருளி பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் உடன் வர திருக்கோயிலுக்குள் புகுந்தார் நம் சிவபெருமான். ஈசனரின் திருவுருவ கிருபையால் இந்திர விமானத்தின் கீழ்ப்பகுதி வெள்ளையம்பாரம் ஒன்று தோன்றியது. அவ்வம்பலத்தின் மையப்பகுதியில் மாணிக்க பீடம் ஒன்று தோன்ற அதில் ஏறி நின்ற ஈசனார் மெய்ஞான பேரொளியாக திகழ்ந்தார்.
மொந்தை தன்னும்மைகளை சிவகணங்கள் முழங்கின. நந்திதேவர் மத்தளம் கொட்ட ஆரம்பிச்சிட்டாரு. திருமால் இடக்கை முழங்க முழங்குவதும் தும்புருவும் நாரதரும் இசைப்பாட கலைமகள் ஸ்ருதி கூட்டினார். எவ்வளோ அற்புதமான நிகழ்வு. இறைவனின் தூக்கிய திருவடி குவிந்த செந்தாமரை மலரினை ஒத்தது. அவருடைய தூக்கிய பாதம் செந்தாமரை மலரினை ஒத்திருந்தது. வலது ஐந்து கரங்களில் அபய அஸ்தத்தில் திரிசூலமும் ஏனைய நான்கு திருக்கரங்களில் உடுக்கை, அம்பு, வாள், மழு ஆகிய நான்கும் விளங்கின. ஐயனின் இடது கரங்கள் ஐந்தில் வரத அஸ்தத்தில் நாகமும் ஏனைய நான்கில் அக்னி, கேடயம், கதை ஆகியவும் விளங்கின. சங்க குண்டலங்கள் பூணப்பெற்ற அழகிய திருசெவியும் திருநீலகண்டமும் விரிந்த செஞ்சடையும் வெந்நீர் அணிந்த திருமேனியும் விரிகமல நயனங்கள் மூன்றும் இடையில் அணிந்த அரவக்கச்சையும் நீலமேனி வாலிழை பாகமும் அன்னை உமையம்மன் மேல் பதித்திட்ட திருப்பார்வையும் திருநகையும் தோன்றுமாறு சுந்தரேஸ்வரர் திருநடனம் புரிந்தருளினார். எவ்வளவு அற்புதமான நிகழ்வு பார்த்தீங்களா? அப்போது கங்கை விரைந்து பாய்ந்தோடும் ஒளியும் மங்கள டமகரும் ஒளியும் மந்திர ஒளியும் வேத ஒளியும் அங்கை தீயின் ஒளியும் திருவடி சிலம்போசை என அனைத்தும் ஒரு சேரவே ஒலித்தன. அவ்வொளியில் இன்னமுதத்தை அடியார்கள் இரு செவிகளும் பருகின. இவ்வாறு வெள்ளியம்பலத்தில் இறைவனின் திருநடனம் புரிந்ததை வியாக்கிரபாதரும் பதாஞ்சலி முனிவரும் தரிசித்து தம் இரு கரங்களால் சிரமேற்று குவித்து இறைவனின் திருவடிகளை விழுந்து வணங்கி போற்றினார். வேத கீதங்களால் மனதார இறைவனை போற்றி பேரின்ப பெருவெள்ளத்தில் மூழ்கினார். அடியவர்கள் பொருட்டு இறைவனாடிய திருநடனத்தை தேவர்கள், மகரிஷிகள், யோகியர், முனி புங்கவர்கள், கந்தவர்கள், கிம்புருவர், அவுணர் என அனைவரும் கண்டு இறைவனின் கருணையை போற்றி பணிந்து வணங்கினர். சிவானந்தத்தில் மூழ்கிய பதாஞ்சலி முனிவர் ஆனந்த கண்ணீர் பெருக இறைவனாம் சுந்தர பாண்டியரை பலவாறு போற்றி பணிந்து வணங்கினார். வெள்ளியம்பலத்தில் திருக்கூத்தாடிய இறைவன் முனிவர்கள் இருவரையும் நோக்கி சொல்றாரு, நன்று முனிவர்களை, நீங்கள் விரும்புவது யாது என வினவினார். அதற்கு முனிவர்கள் இருவரும், ஐயனே, இத்தெய்வ திரு நடனக்காட்சி வெள்ளியம்பலத்தில் என்றென்றும் நிலைத்து நின்றிட வேண்டும். இத்திருக்காட்சி காண்போரின் பந்த பாசங்கள் விலகுமாறு அருள் புரிந்திட வேண்டுகிறேன் என வேண்டி நின்றனர். நடராஜ திருமூர்த்தியாக விளங்கிய சுந்தரேஸ்வரர் திருக்கூத்தாடி நின்ற இறைவனும் செந்தமிழுக்கு இருப்பிடமாக திகழ்ந்திடும் இப்பாண்டிய திருநாடு செய்த தவம் காரணமாக நீங்க கோரிய வரத்தை யாம் அளித்தோம் என கூடியறினார். அது கேட்ட பூதகணங்கள் எல்லாம் கைகோத்து கூத்தாடின. தேவர்கள் மலர் மாறி பொழிய முனிவர்கள் ஆனந்த கண்ணீர் வகுத்தனர். பேரின்ப பெருவெள்ளத்தில் முழுகி திளைத்திட்ட பதஞ்சலியும் வியாக்கிரபாதரையும் துதித்து போற்றியும் பேருவகை கொண்டனர். அடுத்தது நம்ம பார்க்கறது குண்டோதரனுக்கு அன்னமிடுதல். பாண்டிய குல திருமகளாய் அவதரித்த தடாகை பிராட்டியார் சுந்தரேஸ்வரன் அந்த தன் திருமணத்திற்கு வருகை புரிந்த மாதவர், மறவர், பன்னாட்டு வேந்தரன் அனைவருக்கும் முறையே பொற்பாத்திரங்களில் அறுசுவை உணவிட்டு உண்ணச் செய்து சந்தனம், பட்டாடை, அணிகலன், தாம்பூலம் போன்ற ஏனைய பரிசு பொருட்களையும் அளித்து உபச்சாரம் செய்து ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களுக்கும் விடை கொடுத்து அனுப்பி வைத்தார் பிராட்டியார். அப்போது விடை கொடுத்து அனுப்பும்போது சமையல் செய்யும் தொழில் செய்வோர் அன்னையின் திருவடிகளை விழுந்து வணங்கி, அன்னையே, அடியவர்களாகிய நாங்கள் சமைத்திட்ட அன்னத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட செலவாகவில்லை. நாங்கள் இனி என்ன செய்வது, யாது அறிவு ஏதாவது சொல்லுங்க தாயே அப்படின்னு பராசக்தி கிட்ட கேட்குறாங்க. அது கேட்டு தடாதகை பிராட்டியார் இறைவன் சுந்தரேஸ்வரன் முன்பாக வந்து நின்று, சுவாமி, தங்களுடைய முப்பது முக்கோடி தேவர் வருவர் என எண்ணி அறுசுவை உணவு வகைகளை அளவற்றதாக சமைத்திட செய்தோம். வந்திருந்தோர் அனைவருக்கும் படைத்தது போல போக எஞ்சியுள்ளது மலையளவே உள்ளது என கூறினார். தன்னிடம் இவ்வாறு வினாவிய தடாகை பிராட்டியாரின் அன்பை பேரன்பின் காரணமாக சுந்தரபாண்டிய பெருமான் ஒரு திருவிளையாடல் புரிந்திட திருவுளம் கொண்டார். தனக்கு திருக்குடை ஏந்துகின்ற பூதகணங்களின் தலைவனான குண்டோதரின் பேராற்றலை இப்பூலோகம் அறிந்திடவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, தம் பதிலை எதிர்நோக்கி காத்திருக்கும் தடாதகையின் திருமுகத்தை ஒரு குறுநகையோடு புரிந்த இறைவன், வேந்தர்களின் சிறந்த பாண்டிய திருக்குமாரியே, உனக்கு பணி புரிந்திட தேவலோகத்து பஞ்சத்தருக்களும் உன்னிடத்தில் உள்ளன. உன் அளவற்ற செல்வ பெருக்கின் பெருமைகளையும் யாம் அறிந்திடுமாறு செய்தனை போலும். உனது பெரும் விருந்தினை உண்டிட நம் கணத்துள்ளே பசியால் வரும் எவரையுமே காணாமே என்று கூறி அருளிவிட்டு தன் அருகே இருந்த குண்டோதரின் வயிற்றில் வடவாக்கினி புகுந்திடவாறு திருவுளம் கொண்டார். வடவாக்கினி வயிற்றில் புகுந்து வருந்துமையால் குண்டோதரன் பெரும் பசியால தளர்ந்து உயிரோடங்கி போனான். இறைவனை பணிந்த குண்டோதரன், ஐயனை, தாங்க முடியாத பெரும் பசி என்னை வாட்டி வதைக்கின்றதே என்று கூறி வருந்தினான். அதை கேட்ட இறைவன் சுந்தரேஸ்வரர் தன் தேவியை நோக்கி, தேவி, எமக்கு குடை பிடித்திடும் குடைக்கால் பூதத்திற்கு பிடிச்சோற்றினை கொடுத்தருள்க என்று கூறினார். இவ்வாறு கூறிய இறைவனை வணங்கிய தடாதகை பிராட்டியார் பெரும் பசியால் வாடி வருந்தும் குண்டோதரனை தன்னோடு அழைத்து சென்றார். பேராசிரியரின் ஏவலுக்கு இணங்க சேவர்கள் பசி எனும் கொடும் பணியால் வருந்தும் குண்டோதரனை அழைத்து பெரும் மலையெனும் குவிந்திருக்கும் அன்னமலையின் முன்பாக கொண்டு விட்டனர்.
அவ்வாறு தாங்கள் அழைத்து வந்த குண்டோதரன் அன்னக்குவியலின் முன்பாக அமர்ந்ததையோ அன்னத்தை எடுத்ததையோ உண்டதையோ சேவர்கள் எவருமே பார்க்கல. ஆனா குவிந்து கிடந்த அன்னக்குவியல் திடீர்னு மறைஞ்சிருச்சு. குண்டோதரன் உண்டதை நின்று பார்த்து கொண்டிருந்த ஏவர் பெண்டிய தன் கைகளை எல்லாம் நெரித்து ரொம்ப வியப்புல ஆழ்ந்தாங்க. சிலர் பயத்தால் வெருண்டு ஓடினார். சிலர் தம் கண்களையே கண்ணீர் கைகளாலே பொற்றி கொண்டனர். தனக்கு படைக்கப்பட்ட காய்கறிகள், நெய், பால், தயிர், தேன் என அனைத்தையுமே குண்டோதரன் தின்று தீர்த்தான். அப்போது தன் பெரும் பசி அடங்க பெறாத குண்டோதரன் அரிசி, நவதானியங்கள், வேகாத காய்கறிகள், பல வகையான பழங்கள், பணியாரங்கள், கரும்புகள், தேங்காய்கள் பல போன்றவற்றை தன் இரு கைகளால் வாரி வாரி எடுத்து தன் பெரும் வயிற்றுக்குள் அடைத்து கொண்டே இருந்தான். இந்நிகழ்வினை கேட்டும் கண்டும் அறிந்த தடாதகை பிராட்டியார் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, வியந்தா. தன் நாயகராகிய இறைவன் சோமசுந்தரனும் சேர்ந்து நாணமிகுந்து தலை கவிழ்ந்து தடாதகை பிராட்டியார் நின்றார். தடாதகை பிராட்டியாரின் நிலையை உணர்ந்த சோமசுந்தரேஸ்வரர், தேவி, நான் அனுப்பிய பூதம் மீந்திருந்த உணவு வகைகள் உண்டதா? இன்னும் மீதம் உணவு இருக்குமானோ? மேலும் சில பூதங்களை அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு பிராட்டியார், சுவாமி, தாங்கள் அனுப்பி வைத்த பூதம் வெந்தது வேகாதது என அனைத்தையுமே உண்டு தீர்த்து விட்டது. இந்நிலையில் தேவியர் மேலும் சில பூதங்களை அனுப்பினால் இப்பூவிலகினையே அப்பூதங்கள் விழுங்கி விடுவார்கள். அதன் பின்னர் தங்களின் யுகாந்த கால உருத்திரன் என்ற பெயர் உறுதி செய்யப்பட்டு விடும் என்று பணிவோடு கூறினார். அப்போது இறைவன் முன்பாக தனக்குண்ட பெரும் பசி தீர வருந்த குண்டோதரன் இறைவன் முன்னாக வந்தன. வெள்ளியம்பலத்திலே திருநடம் புரிந்த இறைவா, பெரும் மலையென குவிந்திருக்கும் அன்னத்தினை உண்டும் என் பெரும் பசி தீர்ந்த பாடில்லையே, இது எனக்கு எதனால் என்று புரியவில்லையே, ஏன் செய்வேன் என்று அழுதி புலம்பியவாறு நின்றான் குண்டோதரன். அன்னக்குழிவையை அன்னையார் அழைக்கிறது. அந்த பார்க்கலாம். வேத பரம்பொருளான சோமசுந்தரேஸ்வரர் தடாகை பிராட்டியாரை நோக்கி புன்னகையால் சிரிக்கிறாரு. பின் பெரும் பசிப்பணியால் அவந்திடும் தன் பூதகணமான குண்டோதரன் பொருட்டு தன் சக்தியானிய அன்னபூரணியை நினைந்தருளினார். இவ்வாறு இறைவன் நினைந்தருளியதும் நான்கு திசைகளிலும் இருந்து தயிர் கடலானது பூமியை கிழித்து கொண்டு ஊற்றெடுத்து பெருகியது போன்று நான்கு பெருங்குழிகள் உருவாகியது. அவற்றில் இருந்து சுவை மிகுந்த தயிரன்னம் பொங்கியது. அப்போது சோமசுந்தர பெருமான் குண்டோதரனை பார்த்து, குண்டோதரா, உன் பெரும் பசி நீங்குமாறு இவ்வன்னத்தை உண்பாய் என கூறியருளினார். உடனே நான்கு அன்னக்குழிகளிலிருந்து பொங்கி வந்த தயிரன்னத்தை வாரி வாரி உண்டான் குண்டோதரன். இறைவனின் பெருங்கருணையால் தன்னை வருத்திய பெரும் பசி தீர்ந்தது குண்டோதரனுக்கு. உடம்பெல்லாம் வயிறாக பருத்து தரையிலே விழுந்து மூச்சு விட முடியாமல் புரண்டான். பசி தீர்ந்த குண்டோதரனுக்கு தாகம் ஏற்பட்டது. தன் தாகத்தை தணித்திட வேண்டி நீர்நிலைகளை தேடி குண்டோதரன் ஓடினான். எதிர்பட்ட கிணறு, குட்டை, ஓடை, குளம் என அனைத்திலே வாயை வைத்து நீரை உறிஞ்சி குடிக்கும் அவனுக்கு தாகம் தீரவில்லை.
இதனால் பெரும் துயருற்ற குண்டோதரன் சுந்தரேச பெருமான் திருவிழை மீண்டும் போய் விழுந்து தன் துயரை போக்கியருளுமாறு கேட்கிறான். அது பெருந்துயரை கண்ட இறைவன் தன் திருமுடியில் துலங்கிடும் கங்காதேவியை நோக்கி, கங்கா, இம்மதுரையம்பதியில் புறத்தே ஒரு நதியாக பெருக்கெடுத்து வருவாயாக என ஆணையிட்டார். இறைவனின் திருவாணைப்படி கங்காதேவி அவரின் திருஜடையை விட்டு நீங்கி அவரை பணிந்து, இறைவா, முன்பொரு சமயம் பாகிரதனுக்காக தீர்த்தமாய் தேவீர் என்னை விடுவித்ததோடு என்னில் மூழ்கி நீராடுவோரின் பாவங்கள் குற்றங்களையும் களைந்து செல்லுமாறு பணிந்திட்டீர். இப்போது மேலும் ஒரு ஆறாக நான் பாயப்போவதால் என்னை காண்போரும் தொட்டோரும் என்னில் மூழ்கி நீராடுவோர் தங்களின் பக்தியும் கல்வியும் ஞானமும் வீடும் பெற்று கருணை கூர்ந்து அருள வேண்டும் என்று கங்காதேவி வேண்டினார். பின் இறைவன் சுந்தரேச பெருமானிடம் விடை பெற்ற கங்கை மிகுந்த வேகத்தோடு எழுந்து புண்ணிய ஆறாக விண்ணிலிருந்து இறங்கினார். புண்ணிய ஆறாக உருக்கொண்ட கங்கைக்கு அலைகள் கை வளையல்களாகவும் முத்துக்கள் அவளின் வெண்ணிற பற்களாகவும் அலைகளால் உண்டான ஆற்றின் நுரையை ஆடையாகவும் பூங்கொடிகள் அவளுக்கு இடையாகவும் கருமணல் நறுமணம் கழும் கமழும் கரிய கூந்தலாகவும் மாறின. இவ்வாறு பல வகை பாங்குகளை காட்டியவாறு பேரெரிச்சலோடு பாய்ந்து ஓடும் ஆறு கதியில் யானையை போன்ற கம்பீரத்துடன் வளைந்தும் நெளிந்தும் வருவதில் நீண்டதொரு பாம்பினை போன்றும் நிலத்தை தோண்டி வருவதில் மகாவிஷ்ணுவின் அவதாரமான வராகமூர்த்தி போன்றும் தோன்றியது. பெரும் வெள்ளமென பெருக்கெடுத்து ஓடி வந்த புண்ணிய ஆற்றினை கண்ட சுந்தரேச பெருமான் தீராத தாகத்தால் பெரும் அவதியுற்ற ஐயகோ எனது தீராத தாகம் தணிந்த பாடில்லையே என்று தவித்துக் கொண்டிருந்த குண்டோதரனை அந்நீரை பருகுமாறு விடுவித்தார். பொங்கி பெருகி வந்த அப்புண்ணிய ஆற்றின் நடுவே சென்ற குண்டோதரன் தன் இரு கைகளை ஆற்றின் கரைகளோடு சேர்த்து நீட்டினான். இதனால் நடை தடைபெற்று நின்ற ஆறு நீர் ஒரு பெரிய மடுவை போல் தேங்கியது. பெருகி நின்ற அப்புண்ணிய தீர்த்தத்தை குண்டோதரன் தன் பெரும் வாயை திறந்து பருகியதும் அது வரையிலும் தீராதிருந்த அவனுடைய தாகமும் தணிந்தது. இதனால் பேரானந்தம் அடைந்த குண்டோதரன் இறைவனின் திருவடிகளை பணிந்து அவரை போற்றி வணங்கினான். சொல்லின் பொருளாக விளங்கிடும் இறைவனும் தன் குடைப்பிடி கனமான குண்டோதரின் போற்றுதல்களையும் செவிமடுத்து மகிழ்ந்தார். அத்துடன் பூதகணங்களின் தலைமை பதவியையும் குண்டோதரனுக்கு அளித்தார். இவ்வாறு குண்டோதரனின் தீராத தாகத்தை தீர்த்திட வந்த புண்ணிய ஆறு வையை என்னும் பேரினை பெற்றது. இறைவனின் செஞ்சடையில் இருந்து பெருகி வந்தமையால் சிவகங்கை எனவும் சிவனான தீர்த்தம் என்றும் பெரும் வேகத்தோடு பாய்ந்து வந்ததால் வேகவதி என்றும் மதுரை அம்பதியை ஒரு மாலையை போன்று சூழ்ந்து பாய்ந்ததால் கிருதாமலை என்றும் போற்றப்பட்டது.
இந்த பதிவில் திருமணத்திற்கு பிறகு நடைபெற்றதும் குண்டோதரன் பசியும் குண்டோதரன் பசியை நீத்ததும் வைகை ஆற்றின் எப்படி வந்து வைகை ஆறு மதுரை எம்பதிலே உருவான கதையும் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் ஏழு கடலை அரைத்திட்ட பற்றி பார்க்கலாம்.